Hi hello friends, welcome back to Kutta's Channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான vlog பார்க்க போகிறோம். ஒரு travel vlog தான். நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு தான் போக போகிறோம். இது வந்து anniversary day vlog, Saturday எடுத்த vlog. So வந்து அப்லோட் பண்ண கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. என்னோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் என்னோட அவுட்ஃபிட், எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அனிவர்சரிக்கு நாங்கள் எங்கே போனோம், என்ன பண்ணோம் அப்படிங்கிறத உங்க கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வந்து இப்போ வந்து திருநெல்வேலி ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனில் தான் நிற்கிறோம். காலையில் பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒரு 6:30 6:45 இருக்கும். ஸோ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா தென்காசி sengottai யில் இருக்கிற திருமலை சுவாமி கோவிலுக்கு தான் போக போகிறோம். முருகன் கோவில் தான். ஸோ ரொம்ப நாளாக நானும் போகணும் போகணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் வந்து எனக்கு வந்து சான்ஸே கிடைக்கவே இல்லை. என்னோடய ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் வந்து போயிட்டு வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த முருகர் கோவில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நார்மலாகவே முருகர் கோவில்னாலே பிடிக்காத ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஒரு டைமாவது போய் பார்க்கணும்னு சொல்லி நம்ம வந்து நினைப்போம். ஸோ அதே மாதிரி தான் என்னோட வந்து ஃபேவரட் காடும் முருகன் தான். ஸோ அதனால் நம்ம வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு திருச்செந்தூர் தான் நினச்சோம். அப்புறம் சரி இங்கே போனதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே பிளான் பண்ணிட்டோம். மார்னிங் வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா sengottai பேசஞ்சர் வந்து போகுது. 6:50க்கு நம்ம திருநெல்வேலி ஜங்ஷன்லேருந்து கிளம்புது. ஸோ அந்த ட்ரெயினை கனெக்ட் பண்ணி தான் நாங்கள் வந்து கிளம்புனோம். இப்போ வந்து ஸ்டேஷனை வந்து ரீச் ஆயாச்சு. நம்ம வந்து நடந்து போயிட்டுருக்கோம். இது வந்து 6:45 6:40 இருக்கும்னு நினைக்கிறேன் டைம். ஸோ நாங்கள் வந்து டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு உள்ளே வந்து இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரொம்பவே சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்ததுங்க. ஆக்சுவலாக இந்த தென்காசி ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே மேக்ஸிமம் வந்து இந்த கோவில் வந்து தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் போய் பாருங்கள். முருகரை வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது அந்த கோவில். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ வந்து இப்போ நம்ம தொடர்ந்து வந்து வீடியோ பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே சூப்பர். ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரெயினில் வந்து ஏறிட்டோம். இங்கே இருந்தால் வந்து ட்ரெயின் கிளம்புது அப்படிங்கிறனால ரொம்பவே ஃப்ரீயாக தான் இருந்தது. நம்ம வந்து பொறுமையாக ஏறி வந்து உட்காந்தாச்சு ட்ரெயினில். நிறைய சீட் வந்து ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. போக போக தான் கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சு தவிர நம்ம ஊர்லேருந்து கிளம்புறனால நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. அதனால் நம்ம கொஞ்சம் ஜாலியாகவே நம்ம வந்து ஏறி சீட்டெல்லாம் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ட்ரெயின் வந்து கிளம்பிடுச்சு. நம்ம வந்து போயிட்டுருக்கோம். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் வந்து அரும்பு முந்தின நாள் வாங்கி வச்சுருந்தோம். ஸோ வந்து கட்ட டைம் இல்லை அப்படிங்கிறனால ட்ரெயினில் எடுத்துகிட்டு போய் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயாச்சு. ஏன்னா பஸ்னால் நமக்கு வந்து இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடைக்காது. ஸோ ட்ரெயின் அப்படிங்கிறனால நமக்கு வந்து சீட்டுமே ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. ஸோ நம்ம வந்து பூ கட்டிகிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூவையும் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போயிட்டுருக்கோம், ட்ரெயினில் தான் போயிட்டுருக்கோம். தொடர்ந்து வந்து வீடியோ பாருங்கள்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து sengottai வந்து ரீச் பண்ணியாச்சு. ஸோ ட்ரெயின் நம்ம போய் இறங்க போகிறோம். ஸ்டேஷனும் வந்துருச்சு, பார்த்தீங்கனாலே தெரியும். நம்ம வந்து இறங்கிட்டு அங்கே வந்து விசாரிக்கணும். நான் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் எல்லாருமே இப்போ தான் போகிறோம் அப்படிங்கிறனால வந்து அந்த ஏரியா வந்து நமக்கு தெரியாது. ஸோ பக்கத்தில் ஆட்டோ இல்லை பஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னால் அதில் தான் வந்து நம்ம வந்து போக போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டேஷனை வந்து ரீச் பண்ணிட்டோம். இறங்கி நடந்து போயிட்டுருக்கோம். ஸ்டேஷனுக்கு வெளியில் போயிட்டு தான் பார்க்கணும். ஸோ நம்ம வந்து இறங்கி வந்து நம்ம வந்து ஆட்டோவில் ஏறியாச்சு. பஸ்ஸு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பஸ் ஸ்டாப் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம டக்குன்னு வந்து இறங்கி போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஆட்டோவே பிடிச்சிட்டோம். ஆட்டோவில் வந்து இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அங்கேருந்து ஒரு 5 to 6 kilometres distance தான் நினைக்கிறேன். சரியாக கிலோமீட்டர்ஸ் எனக்கு தெரில. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஆட்டோலேயே வந்து கிளம்பியாச்சு. நம்ம வந்து இறங்கிட்டோம் ஆட்டோவில். ஸோ இதுதான் அந்த கோவில். இங்கேருந்து பார்க்கும்போதே பாருங்கள், அட்மாஸ்பியர் ரொம்பவே சூப்பராக இருந்தது. மலை மேலே தான் இருக்கார் நம்ம முருகர். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம், அன்றைக்கி ஆனிவர்சரி, அதுவும் இல்லாமல் மாசப்பிறப்பு அப்படிங்கிறனால நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனை தட்டு வந்து நம்ம வந்து வாங்கிட்டு இருந்தோம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பிள்ளையார் கோவில் இருந்தது. ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிள்ளையாரை வந்து தரிசனம் பண்ணிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையார் கோவிலுக்குள்ளே தான் போனோம். கீழே வந்து அந்த மலையடிவாரத்தில் வந்து பிள்ளையார் இருக்கார். ஸோ வந்து அவரை கும்பிட்டுட்டு நல்லபடியாக நம்ம சாமி கும்பிட்டுட்டு திரும்ப ரிட்டர்ன் கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. ஸோ இது வந்து நாங்கள் எப்படி போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா. ஸோ இந்த கோவிலில் வந்து படி மூலமாகவும் நம்ம வந்து ஏறி போகலாம். படியில் ஏற முடியாதவங்களுக்கு வந்து பஸ் மாதிரி அடிக்கிறாங்க. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் போனோம் அப்படிங்கிறனால படியிலே ஏறி போயிடலாம், இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பட் வந்து படி பார்த்திங்கன்னா 500 சில்லற படி இருக்குது. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் அந்த மாதிரி ஏறி போகிறேன். ஸோ எனக்கு எங்களுக்குமே தெரியாது இவ்வளோ படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா வெயில் வேறு சரியான வெயில் வந்துருச்சு. ஸோ அதில் ஏறி வெயில் கால் ரொம்ப சுடலை, பட் ஆனால் அதில் ஏறி போகிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம்ல அப்படி இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி படி எதுவுமே ஏறி எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஸோ அது மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. பட் வந்து எப்படியாவது முருகன் நம்ம பார்த்துடணும் அப்படிங்கிற ஒரு இதில் முருகனை நினச்சிட்டே நாங்கள் வந்து ஏறிட்டோம். முருகனை எங்களை நல்லபடியாக வந்து மலை ஏற்றி கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த எக்ஸ்பீரியன்ஸும் நல்லா இருந்துச்சு. பட் வந்து ஏறும்போது கொஞ்சம் அந்த வெயிலில் ஏறுறது வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு. பட் ஈவினிங் டைம் போனால் அந்த கோவில் வந்து கொஞ்சம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நம்ம வந்து மார்னிங் போகிறோம் அப்படின்றனால ஒரு 11 மணி 11:30 மணி ஆயிடுச்சுனால வெயில் சரியான வெயில் வந்துடுது. மலை மேலே வேற இருக்குது அப்படிங்கிறனால நமக்கு வந்து அங்கே நின்று ஃபோட்டோஸ் எடுக்கவோ இல்லை கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கோ வந்து அவ்வளோவா வந்து பிளேசஸ் கிடைக்க மாட்டேங்குது. பட் ஈவினிங் டைமில் நம்ம போனோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். லைட்டிங் எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மலை மேலே உள்ள அந்த லைட்டிங்கை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இன்னொரு டைம் போனோம்னா கண்டிப்பாக அந்த மாதிரி தான் பிளான் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் வந்து யோசித்தோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம் அப்படிங்கிறனால எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை.
அதனால் இப்படி நாங்கள் வந்து இந்த மார்னிங் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் போயிட்டோம். பட் அங்கே போனதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து யோசித்த ஒரு விஷயம் இதுதான். நீங்களும் போனீங்க அப்படின்னா ஈவினிங் டைம் போங்க. ஏன்னா கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா கொஞ்சம் ஈவினிங் போனால் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலை ஏறி வந்தாச்சு. முருகனை வந்து உள்ளே போய் தரிசனம் பண்ண போகிறோம். ஒரு வழியாக நாங்கள் வந்து ஏறிட்டோம். இதுவுமே ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. ஏன்னா நம்ம family யாக வந்து ஏறும்போதும் வந்து பேசிட்டு வச்சுட்டு கொஞ்ச நேரம் நின்று நின்று ரிலாக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ்க்கு ஒரு டைம் நின்று நின்று அங்கே மண்டபம் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படி தான் நாங்கள் ஏறி வந்தோம். ரொம்ப இதாக இல்லை, ஓரளவு ஏறி வந்தாச்சு ஒரு வழியாக. ஸோ நீங்களுமே போனீங்க அப்படின்னு சொன்னால் ஈவினிங் டைமாக போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், அதில் வந்து சன் ஃபுல்லாக சுற்றிலும் வெயில் தான். அதாவது மறைவாக உட்கார்றதுக்கு வந்து எந்த ஒரு பிளேஸுமே இருக்காது. ஸோ அதனால தான் நான் சொல்லிட்டேன், கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா இந்த வெயிலில் வந்து போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ நாங்கள் போயிட்டோம் அப்படிங்கிறனால வந்து அங்கே ஃபஸ்ட் டைம் போனோம் அப்படிங்கிறனால எப்படியாவது எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணுறதுக்காக நான் வந்து எடுத்துட்டேன். இன்னொரு டைம் போனால் கண்டிப்பாக வந்து நம்ம ஈவினிங் போகிற மாதிரி தான் பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து வச்சுருக்கேன். இன்னொரு டைம் கண்டிப்பாக போய் பார்க்கணும். அவரை முருகனை எத்தனை தடவை பார்த்தாலும் வந்து நமக்கு வந்து பத்தாது அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஸோ குட்டா பார்த்தீங்கன்னா கீழே வந்து அங்கே ஒரு 2 யானை வச்சுருந்தாங்க. ஸோ அது மேலே உட்காந்து ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொன்னான். சரின்னு அம்மா வந்து அவனை உட்கார வச்சு ஃபோட்டோலாம் எடுத்தார். சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணார். அவன் வந்து சூப்பராகவே ஏறிட்டாங்க. அதை வந்து கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும், முருகனோட அருள் தான் அது. அவன் வந்து அவங்க அப்பா கையை பிடிச்சிட்டு விறு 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 விறுன்னு ஏறிட்டான். சூப்பராக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது முருகனை பார்க்குறதுக்கு அவன் ஏறிட்டான் அப்படின்னு சொல்லும்போது. இந்த 2 மைல் தாங்க ஹைலைட்டே இந்த கோவிலில். ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. இது வந்து நம்ம ஈவினிங் டைம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 மைலுக்கும் நடுவில் நின்று நம்ம வந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம். ஏன்னா அங்கே வந்து வெயில் பயங்கரமாக இருந்ததுனால எங்களால் அதை பிக் பண்ண முடியல. ஸோ வந்து வீடியோஸில் மட்டும் ஒரு கிளிப்ஸை மட்டும் நான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரிட்டர்ன் கிளம்பிட்டோம் சாமி கும்பிட்டுட்டு. அங்கேருந்து இறங்குறதுக்கு வந்து வேன் அடிக்கிறாங்க. அதனால அந்த வேன்லேயே வந்து நாங்கள் ரிட்டர்ன் வந்துட்டோம். ஸோ இறங்கும்போது ரொம்ப வெயில் ஏறிடும், குழந்தைய வச்சுட்டு நம்மளால் இறங்க முடியாது அப்படிங்கிறனால நம்ம வந்து ரிட்டர்ன் 5 மினிட்ஸ் கூட ஆகலை. நம்ம வந்து ஏறுறதுக்கு வந்து ஒரு 30 மினிட்ஸ் டு 45 மினிட்ஸ் வரைக்கும் ஆகியிருக்கும். பட் ரிட்டர்ன் நாங்கள் இறங்கும் போது வந்து ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகலை. டக்குன்னு வந்து ஏறி டக்குன்னு இறங்குன மாதிரி தான் இருந்தது. ஸோ உங்களாலையும் போக முடியல அப்படின்னா இந்த மாதிரி வேன் வந்து ஒரு வேன் போனதுக்கப்புறம் இன்னொரு வேன் மேலே ஏறினதுக்கப்புறம் தான் ஒரு வேன் ரிட்டர்ன் ஆகுது. ஸோ அதே மாதிரி ஒரு வேன் கீழே இறங்குனதுக்கப்புறம் தான் இன்னொரு வேன் கீழேருந்து மேலே போகுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து தாராளமாக வந்து இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே இது வந்து நடக்க முடியாதவங்க, வயசாளி யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதை கூட நம்ம வந்து யூஸ் பண்ணி போய்க்கலாம். ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. நமக்கு 2:05க்கு ஆஃப்டர்நூன் ட்ரெயின் இருந்து, ஸோ அதை பிடிச்சோன்னா ஒரு 4 மணி 5 மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடலான்னு பிளான் பண்ணி நாங்கள் வந்து அதில் வந்து கிளம்பிட்டோம். ட்ரெயின் வந்து ஆல்ரெடி அங்கே தான் நின்றுச்சு. நம்ம ட்ரெயின்லேயும் ஏறியாச்சு. ஒரு 5 o'clock வீட்டுக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸு. நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கே எடுத்த பிக்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you so much. Bye.